குடியாத்தம் அரசு தலைமை மருத்துவமனை மற்றும் போயட்ஸ் தன்னார்வ தொண்டு நிறுவனத்தின் சார்பில் மார்பக புற்றுநோய் கண்டறிதல் முகாம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அரசு தலைமை மருத்துவமனை மற்றும் போயட்ஸ் தன்னார்வ தொண்டு நிறுவனம் இணைந்து நடத்தும் மகளிருக்கான மார்பகம், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் கண்டறிதல் முகாம் குடியாத்தம் அடுத்த செம்பேடு கிராமத்தில் நடைபெற்றது. இதில் அரசு தலைமை மருத்துவமனையின் பல் மருத்துவர் ஷர்மிலி கலந்து கொண்டு பெண்களுக்கு இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், வாய் புற்றுநோய் உள்ளிட்டவைகளுக்கு ஆலோசனை மற்றும் சிகிச்சை அளித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக பஞ்சாயத்து தலைவர் யுவராணி சத்தியமூர்த்தி, பொய்ட்ஸ் நிறுவன இயக்குனர் திரிவேணி ஆகியோர் கலந்து கொண்டு முகாமினை தொடங்கி வைத்தனர். இதில் துணை தலைவர் வெங்கடேசன், ஊராட்சி செயலாளர் தீபராஜன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மேலும் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு முகாமில் பயனடைந்தனர்.